வணக்கங்க. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். சுட சுட சாப்பாடுங்க. நல்லா சாப்பாடு கொஞ்சம் சூடாகவே இப்போ தான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முட்டை பொரியலுங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு மிளகுத்தூள் நிறையா போட்டு முட்டை பொரியலுங்க. இன்றைக்கி சாப்பாட்டுக்கு ரசத்துக்கும் சாம்பாருக்கும் வச்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் போட்டு சாம்பாருங்க. நேற்று சாம்பார் தான், இன்றைக்கும் சாம்பார் தான். நல்லா முட்டை பொரியலுக்கு செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி எடுத்து பருப்பு தண்ணி எடுத்து ரசம் வச்சுருக்கீங்க. ஒரு நெல்லிக்காய், ரெண்டு நெல்லிக்காய், கொஞ்சம் நெல்லிக்காய் அதிகமாக இருந்ததால் ரெண்டு நெல்லிக்காய் வந்து அப்படியே ஜீரக மிளகுல தட்டும் போது நெல்லிக்காய் ரசம் வச்சிட்ருக்கீங்க. இதாக புளியை குறைச்சி தக்காளி ஒரு தக்காளியை போட்டு நெல்லிக்காய் கொஞ்சம் நிறையா போட்டோம்னா உடம்புக்கும் நல்லது, கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இருக்குங்க. அதனால் நெல்லிக்காய் ரசம், முட்டை பொரியல், சாம்பார், சாப்பாடு. கொஞ்சம் பழைய சாதம் மிஞ்சிருச்சு, அதை எடுத்து வச்சுருக்கேன் இப்போ சாப்பிட்றதுக்கு. பாய், டைமுக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.